என் அன்பு பிள்ளையே, ஏன் இந்த ஆவேசம் உன்னிடத்தில்? உன்னையும் நீ சந்திக்கும் பிரச்சனைகளையும் நான் உன் சாயப்பா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றாயா? என் பிள்ளைகள் என் பெயரை நினைத்தாலே கண்முன்னர் தோன்றுவேன். அப்படி இருக்கையில் நீ என் பெயரை உச்சரித்து அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதேதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டிருக்கின்றது. உன் மனநிலை அழகிய கோலங்களாயிருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கின்றது. புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் செயல்படும் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். அதனால் உன் மனதில் மேல் திரையால் உன்னை மந்தமாக்கும் வெளி முகமூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும், புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும். மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும் குழந்தையே. உன்னிடம் சாயப்பா உன் ஆத்மாவாகவே உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கின்றேன். நீ எதற்கும் கலங்காதே. நான் உன் சாயப்பா இருக்கையில் நேர்மறை மட்டுமே உன் செயலாயிருக்கும். விரைவில் உன் மனதை நேர்மறையின் பிறப்பிடமாய் மாற்றுவேன். உன்னில் உன் சாயப்பா இருந்து அனைத்தையும் மாற்றித் தருவேன். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன் குழந்தையே. கலங்காதே, என்னை நம்பு. தடுமாறும் போதும் தவறி விழும் போதும் கூச்சலிடாமல் இரு குழந்தையே. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கின்றது. எதிர்த்து வாழ், ஒருபோதும் யாரையும் எதிர்பார்த்து வாழாதே. புழுவாய் இருக்கும் வரை தள்ளி நிற்கும் உலகம் பட்டாம்பூச்சி ஆனபின் ரசிக்க, வர்ணிக்க, பிடிக்க பின்தொடர்கின்றது. சில மனிதர்களின் குணமும் இப்படித்தான் குழந்தையே. தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல குழந்தையே. ஒரு கடிகாரம் நேரத்தை காட்டும், பல கடிகாரம் குழப்பத்தை கூட்டும். அவரவர் மூக்கு அவரவர் முகத்தில் இருந்தால் யாவரும் நலமே. மாற்றவும் முடியாது, ஏற்கவும் முடியாத வாழ்க்கையில் சகிப்பதே வழி குழந்தையே. கலங்காதே, வழித்துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். வேண்டாத சிந்தனை மகிழ்ச்சியின் தடுப்பணை என்பதை புரிந்து கொள். மருந்தால் சில, மறந்தால் சில காயங்கள் சரியாகும். குருடராய் சில நேரம், செவிடராய் சில நேரம், ஊமையாய் சில நேரம் இருந்தாலே வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். வாழவும் பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும்.
அஞ்சியும் வாழாதே, பிறரிடம் கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் வாழ். வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோர் பேச்சையும் கேட்பவர். அள்ளிக் கொடு, அதில் தவறில்லை. ஆனால் உனக்கு கொஞ்சம் கிள்ளி வைத்துக்கொள். ஏனெனில் உனக்கு தேவை எனில் அள்ளிச் சென்றவர் கிள்ளி கூட தருவதில்லை. ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துவிடு. ஒரு உண்மையான உறவு கிடைத்தால் உலகம் உன் கையில். தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் இதயமாக வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை அழகானதாக மாறும். நேரத்திலும் நேர்மையாக இருப்பதிலும் கவனமாக இரு. தவற விட்டுவிட்டால் மறுவாய்ப்பு கிடைக்காது குழந்தையே. நீ விரும்பியதை உனக்கு வழங்கப் போகின்றேன். எதற்காக இத்தனை நாட்கள் காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை தட்டப் போகின்றது. கவலைப்படாதே. நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போவது எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தால் தான் நடக்கின்றது என்று புரிந்து கொண்டு அந்த சூழலை விட்டு நகர்ந்து வா. எல்லா காரியங்களுக்கும் நீயே பொறுப்பாளி என எண்ணாதே குழந்தையே. நீ உரிமை கோரும் ஒன்று உன்னிடமே நிபந்தனையுடன் நிரந்தரமாக வந்து சேரும். குழந்தையே, என் அருளாட்சியால் உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உன்னை கெடுக்க 1000 கைகள் இருக்கலாம். ஆனால் உன்னை வளர்க்க எனது ஒரு கை போதும் என்பதை மறவாதே. கோபத்தில் பொறுமையை இழக்காதே. வேகத்தில் வார்த்தையை விடாதே. கவலையில் கண்ணீர் விடாதே. பழகியவரை பாதியில் விடாதே. விலகியவரை ஒருபோதும் தேடி செல்லாதே. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகின்றாய் என்பதையும் மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு நல்லதே நடக்கும். எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னை வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். ஒருபோதும் வாழ்க்கையில் நிதானத்தை இழந்து விடாதே குழந்தையே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும் குழந்தையே. ஒரு பறவை உயிருடன் இருக்கும்போது எறும்பை சாப்பிடுகின்றது. பறவை இறந்த போது எறும்பு அதை சாப்பிடுகின்றது. வலியோர் வலியோரும் அல்ல, எளியோர் எளியோரும் அல்ல. நேரமும் சூழ்நிலையும் எந்த நேரத்திலும் மாறலாம் குழந்தையே. எதிர்த்து பேசவும் சற்று கற்றுக்கொள். இல்லையே உன் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதையே மறந்து விடுவார்கள். செய்யும் செயல் பெரிதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. சிறிய செயலாக இருந்தாலும் அதை அன்புடன் உடனடியாக செய்வது தான் சிறந்தது குழந்தையே. உயரத்தில் இருந்து பார்த்தால் மற்றவர்கள் சிறியவர்களாக உனக்கு தெரியலாம்.
ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன்தான் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி அதிகம் பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். அன்பு குழந்தையே, வாழ்க்கை பாதையை மலர்களால் தூவ முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் சிரிப்புகளால் தூவு. நம் நிறைகளை அல்ல, நம் குறைகளோடு நம்மை நேசிப்பவர்களே உண்மையான உறவுகள். நீ என்றும் நீயாகவே இரு குழந்தையே. உன் தனித்துவம் ஒன்றே உனது அடையாளம். உயர்ந்த இடத்திற்கு வருவாய். எல்லாம் நல்லபடியாக சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நிச்சயமாக நிம்மதியான நல்ல வாழ்க்கையை பெறுவாய். இறைவன் எனக்கு எதுவும் தரவில்லை என்று குறை கூறாதே. உனக்கு தெரியாமல் பல ஆபத்துக்களில் இருந்து பாதுகாத்திருப்பான். அவனை விட இவ்வுலகில் அதிக அன்பு அக்கறை காட்ட எவராலும் முடியாது குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். என்னை நினைப்பது உன் வேலை, உன்னை உயர்த்துவது எனது வேலை. உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். அதனால் உன் தேடலை தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் வெற்றியாய் மாறும் குழந்தையே. போராடிப்பார், விருப்பங்கள் நிறைவேறும். பொறுத்துப்பார், வேதனைகள் முடிவு பெறும். அள்ளி கொடுக்க நான் இருக்கின்றேன். உனக்கு தேவையானதை நீ கேள். உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன் குழந்தையே. எப்படி முடியும் என்பதற்கும் ஏன் முடியாது என்பதற்கும் உள்ள தூரமே துணிச்சல். தேவையான கோடுகளை வரைந்தால் ஓவியம், தெளிவான கொள்கை இருந்தால் வாழ்க்கை ஒரு காவியம். பேசும் வார்த்தைகள் உங்களுடையதாக இருந்தாலும் கேட்கும் காதுகள் மற்றவர்களுடையது. வார்த்தைகளை பார்த்து பேசுங்கள். பிறர் மனம் பாதிக்கும் வகையில் பேசாதீர்கள். பிரச்சனைகள் உங்களை அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு முகம் காட்டுங்கள், புறமுதுகு காட்டாதீர்கள். நேரம் சரியில்லை, இது திறமை இல்லாதவனின் வெற்று பேச்சு. நேரம் போதவில்லை, இது வெற்றி வீரனின் உயிர் மூச்சு. பிறர் கேலி செய்கின்றார்கள் என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் எப்போதும் அதிக வலியை கொடுக்கும் குழந்தை. எல்லாம் இழந்த பின்னும் என்னால் முடியும் என்று எவன் நிமிர்ந்து நிற்கின்றானோ அவனே வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை சாதிப்பான். ஆயிரம் உறவுகளுக்கு மத்தியில் நீ தனிமையை உணர்கின்றாய் என்றால் உனக்கு பிடித்த ஒருவரின் அன்பை நீ தொலைத்து விட்டாய் என்று அர்த்தம். நடக்கும் முன்பே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்ததும் நல்லதிற்கே என்று நினைத்துக்கொள். வாழ்க்கை வரமாகும். வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய். வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவரோடு மௌனம் கொள். குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கும்போது நீ நினைத்த அனைத்தும் சுபமாக முடியும். நீ என்றென்றும் ஆசிர்வாதமாய் இருப்பாய் குழந்தையே. வாழ்க்கையின் மிகவும் வலி மிகுந்த தருணங்கள் நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்று கூட தெரியாமல் ஏமாற்றியவர்களை எவ்வளவு நேசித்திருக்கின்றோம் என்று நம் ஆழ்மனம் உணரும் அந்த நொடி மட்டும்தான். எவ்வளவு காலம் உறவுகளாக இருந்தோம் என்பதை விட எவ்வளவு காலம் உறவில் உண்மையாக இருந்தோம் என்பதே முக்கியம் குழந்தையே. முடியாது என்று முடிப்பதை விட முடியும் என்று தொடங்கிப்பார். நம்பிக்கை தானாய் பிறக்கும். வாழ்வில் முன்னேறி சென்றாலும் கடந்து வந்த வாழ்க்கையை மறந்து விடாதே. ஏனெனில் உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்கு தரையை நோக்கித்தான் வருகின்றது. யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே. அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். யோசித்துப் பார் குழந்தையே. சில உறவுகள் தருவது பாசம், சில உறவுகள் தருவது பாடம். பாசம் என்றால் பெற்றுக்கொள், பாடம் என்றால் கற்றுக்கொள். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. ஒரு நொடியில் தப்பித்தோம் என சொல்லும் அந்த ஒரு நொடித்தான் குலதெய்வம். ஊருக்கே வெளிச்சம் தர ஆளானப்பட்ட நிலவுக்கே அமாவாசை என்ற ஒரு கருப்பு பக்கம் இருக்கும் போது நம் வாழ்க்கை எல்லாம் எம்மாத்திரம் குழந்தையே. அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு, ஒருவரை பின்பற்று. ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் எதையாவது கற்றுக்கொள். முகம் கழுவும் போதே தன் கண்ணீரையும் சேர்த்து கழுவிவிட்டு குழந்தைகள் முன் சிரிக்கும் பெற்றோர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றார்கள் இவ்வுலகில். யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டுக் கொடுக்காதே குழந்தையே. எத்தனை கைகள் உன்னை கீழே தள்ளிவிட்டாலும் நம்பிக்கை எனும் கை உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்லும். அன்பு குழந்தையே, உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது. உணவை அவமதிக்க கூடாது, உணவை வீணடிக்க கூடாது. உணவை மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்ண வேண்டும். உணவு தேவைப்படுவோருக்கு அது மறுக்கப்படக்கூடாது. இதுவே அன்ன நியதி. எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீங்கள் விலகி நின்றாலும் உங்களை விரும்பி வரும். போராடு, இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என கேட்கும் வரை போராடு குழந்தையே. ஒரு நாளில் அனைத்தும் கிடைத்து விடாது. ஆனால் ஒரு நாள் எல்லாம் கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது குழந்தையே. போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பவுமே மதிப்பு அதிகம்தான். சந்தோஷம் இருக்க வேண்டும், சந்தேகம் இருக்கக்கூடாது, அன்பு இருக்க வேண்டும், ஆணவம் இருக்கக்கூடாது, கண்டிப்பு இருக்க வேண்டும், கட்டாயம் இருக்கக்கூடாது, விருப்பம் இருக்க வேண்டும், வெறுப்பு இருக்கக்கூடாது, நம்பிக்கை இருக்க வேண்டும், நடிப்புத்தான் இருக்கக்கூடாது, உண்மை இருக்க வேண்டும், பொய் இருக்கக்கூடாது. உடன் இருப்பதால் மட்டும் உறவுகள் ஆகிவிட முடியாது. எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கொன்று என்றால் துடிக்கும் ஒவ்வொரு இதயமும் உண்மையான உறவுகள். நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசி. ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாது. விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேல் குழந்தையே. புரியாத உறவுகளுக்கு மத்தியில் அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்வதில் பெருமை இல்லை. உன் உபதேசப்படி நீ எடுத்துக்காட்டாய் வாழ்வதில் தான் இருக்கின்றது உன்னுடைய பெருமை தங்கமே. அழகை நேசித்தவன் அறிவை இழக்கின்றான். பணத்தை நேசித்தவன் பாசத்தை இழக்கின்றான். குணத்தை நேசித்தவன் கோபுரமாகின்றான். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். நம் சுயமரியாதையை இழந்து நிற்கும் ஒரே இடம் ஒருவர் மீது வைக்கும் அதீத அன்பு மட்டும்தான். யார் மீதும் அதீத அன்பு வைக்காதே குழந்தையே. எதுவும் அளவாக இருந்தாலே சிறப்பு. ஆத்மார்த்தமாக என்னுடன் இணைந்துள்ளவர்களின் மகிழ்ச்சிக்கும் மன நிறைவிற்கும் நானே வழிகாட்டுவேன். விருப்பத்திற்கும் நேசத்திற்கும் வேறுபாடு உண்டு. பூக்களை விரும்புபவர்கள் பறித்து சூடுகின்றார்கள். பூக்களை நேசிப்பவர்கள் செடிக்கு தண்ணீர் ஊற்றுகின்றார்கள். உன் மனம் சக்தி வாய்ந்தது குழந்தையே. ஆக்கப்பூர்வமான சிந்தனையால், நேர்மறை எண்ணங்களால் உன் வாழ்க்கை வளம் பெறுகிறது. வழிகாட்டுதலுடன் உன்னோடு நான் பயணிப்பேன் குழந்தையே. தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதன் எவனோ அவனே உலகில் பணக்கார மனிதன் ஆகின்றான். அள்ளிக் கொடு, தவறில்லை. ஆனால் உனக்கு கொஞ்சம் கிள்ளி வைத்துக்கொள். ஏனெனில் உனக்கு தேவை எனில் அள்ளிச் சென்றவர் கிள்ளி கூட தருவதில்லை குழந்தையே. சிந்தித்து செயல்படு. அதிக உரிமையுடன் பழகாதே. அவர்கள் செய்யும் சில செயல் உன் மனதை காயப்படுத்தும் என்பதை கூட உணர மாட்டார்கள். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு நாம் செய்யும் உதவித்தான் குழந்தையே. என் தங்கமே, பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினால் உறவு நிலைக்கும். தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாவாய். எதிர்பார்ப்பை விலக்கிக்கொள். உறவுகளால் தேடப்படுவாய். அதிக பேச்சை நிறுத்திக்கொள். அதிகமாக சந்தோஷப்படுவாய். ஒவ்வொரு முறையும் அன்பை நிரூபித்துக் கொண்டிருப்பது கடலில் உப்பை கொட்டியதற்கு சமமாகும் குழந்தையே. எத்தனை தடவை ஒரு இதயம் காயப்பட்டாலும் மனதிற்கு பிடித்தவரை ஒருபோதும் வெறுக்காது. இதயம் வெறுப்பது போல நடிக்க மட்டுமே செய்யும். யாரையும் நம்பி எதிலும் இறங்கி விடாதே. தொடக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்பார்கள். முடிவில் நான் அப்பொழுதே வேண்டாம் என்று சொன்னேன், இவன்தான் கேட்கவில்லை என்பார்கள். சுயநலம் நிறைந்த மனிதர்கள் வாழும் உலகம் இது குழந்தையே. சற்று விழிப்புடனே இரு. என் வைரமே, எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலைகளை சந்தித்தால் தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் தங்கமே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவும் வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவில் இனி நல்லதே நடக்கப் போகின்றது. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கும் அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு.
என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பது மிகவும் அவசியம் குழந்தையே. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். சிந்தித்து செயல்படு. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் எனது அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகின்றது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பன்மடங்கு பெருகப் போகின்றது. இந்த Sai மேல் சந்தேகம் வேண்டாம் குழந்தையே. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.